எல்லாருக்கும் வணக்கங்க. வெயில் காலம் வந்தாச்சு. இந்த வெயில் காலம் வந்தாச்சு அப்படின்னாலே எங்கள் வீட்டில் வந்து இந்த கம்மஞ்சோறு, களி இதெல்லாமே வந்துருங்க. அந்த வகையில் இன்றைக்கி நான் உங்களுக்கு கம்மஞ்சோறு கூடவே அதுக்கு ஒரு குழம்பு. இந்த குழம்பு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக கொள்ளு குழம்பு தான் நான் செய்ய போகிறேன். இந்த கொள்ளு குழம்பு அதுவும் அரைச்சி விட்டு செய்ய போகிறேங்க. சட்டியில் செஞ்சாலே அதுக்கு ஒரு தனி ருசி இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் வந்து கம்மஞ்சோறும் சட்டியில் தான் செய்ய போகிறேன், கொள்ளு குழம்பும் சட்டியில் தான் செய்ய போகிறேங்க. இப்போ நம்ம கம்மஞ்சோறு அரைச்சி விட்ட கொள்ளு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. கிச்சனுக்குள்ளே போகலாம்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. கம்பு தேவை அப்படின்னா எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். உடைச்ச கம்பு தயார் நிலையில் எங்ககிட்ட கிடைக்குங்க. கம்மஞ்சோறு செய்கிறதுக்கு கம்பு தயார் நிலையில் எடுத்திருக்காங்க. இதை நல்லா சுத்தம் பண்ண கம்பு தான், தீட்டின கம்புங்கிறதுனால நம்ம வந்து இதை பெசரி வச்சுட்டு உடச்சா போதும். இந்த டம்ளரில் நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஒரு ரெண்டு கை அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். அதை தெளிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா பெசரி வச்சிடணுங்க. நல்லா தண்ணி ஊற்றி பெசரிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு கால் மணி நேரம் வச்சா போதும். அரை மணி நேரம் வச்சாலும் தப்பில்லைங்க. இப்போ கால் மணி நேரத்துக்கு அப்புறம் இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அந்த ஈரம் எல்லாமே நல்லா இழுத்துருச்சு பாருங்கள். லேசாக கம்பில் ஈரம் இருக்கும், அவ்வளோதான். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். தண்ணியெல்லாம் விட வேண்டியது இல்லைங்க. அப்படியே நம்ம இந்த மாதிரி நல்லா பவுட்ரு ஃபார்ம் பவுட்ரு ஃபார்மும் இல்லாமல் ரொம்ப கம்பரிசியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ இந்த கம்பை ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம கொள்ளு குழம்பு ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு வந்து நான் கொள்ளு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. அதாவது ஒரு கைப்பிடிக்கும் ஜாஸ்தியாக இருக்கும். அது நல்லா களைஞ்சிட்டு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிட்டேன், கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக வர கொத்தமல்லிங்க ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இதிலேயே விளக்கெண்ணெய் விட்டுக்கலாங்க. விளக்கெண்ணெய் விடும்போது நல்லா வேகும். தேவைக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வேகணும். இதுலேயே வந்து சின்னதாக ஒரு தக்காளி சேர்த்துடலாங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு வெயிட் வச்சு இதை நம்ம ஒரு அஞ்சு அல்லது ஆறு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஆறு விசில் வந்துருச்சுங்க. இது வெயிட் ஆறுறதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு அரைச்சிடலாம். தாளிக்கிறதுக்கும் இப்போ நான் ரெடியாக வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாமே நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போது சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வதக்கிறதுக்காக நான் வானிலையில் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி நான் சட்டியில் தான் செய்ய போகிறேன். கம்மஞ்சோறு ஒரு சட்டிலையும் கொள்ளு குழம்பு ஒரு சட்டிலையும் தான் வைக்க போகிறேன். இப்போ வதக்கிறதுக்கு வெங்காயத்தை வானிலையில் போட்டுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு சேர்த்துட்டு நல்லா அந்த சூட்லேயே பெரட்டி விட்டுட்டு மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். கறிக்குழம்பு தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க.
இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் ஜாஸ்தியாக வேண்டாம், இந்த அளவுக்கு போட்டால் போதுங்க. இப்போ அந்த சூட்லேயே பெரட்டி விட்டு நல்லா ஆறினதுக்கப்புறமா இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போது கொள்ளு கலவையும் நல்லா வெயிட் ஆறிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா வெந்து வந்திருக்குங்க. இதில் இருக்க தண்ணி எல்லாத்தையுமே நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வதக்கின வெங்காயம் தேங்காய் கலவையை கொஞ்சம் தண்ணி விட்டு முதல்ல நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. வதக்கின வெங்காய கலவையை இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கிட்டேங்க. இப்போ இதுலேயே நம்ம தேவைக்கு கொஞ்சம் தண்ணியும் விட்டுக்கலாம். இப்போ வேக வச்ச கொள்ளுலேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துடலாங்க. அது முழுசாக கடிபடும் போது நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து குழம்புல கொஞ்சம் கொள்ளு சேர்த்துட்டு மீதி இருக்க கொள்ளு கலவையை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், நான் ரொம்ப ஃபைனாக அரைக்கல, ஓரளவுக்கு ஒன்றும் பாதியமாக தான் அரைச்சிருக்கேன். இப்போ இந்த கலவையையும் நம்ம அரைச்ச வெங்காய தேங்காய் கலவையில் சேர்த்துடலாங்க. இப்போ தேவைக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கொள்ளு வேக வச்ச தண்ணி இருத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, இப்போ அதையுமே இதில் சேர்த்தாச்சு. இந்த குழம்பு கொதித்து வரும்போது கெட்டிப்படும். அதனால் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஆரம்பத்திலே விட்டுக்கலாங்க. இப்போது நம்ம கலந்து வச்ச கொள்ளு குழம்ப ஒரு அடுப்பில் ஏற்றிடலாங்க. இன்னொரு அடுப்பில் இந்த குழம்புக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். நான் வாணலியில் கொஞ்சம் நல்லெண்ணெய் தான் விட்டுக்கிட்டேன். நம்ம கடலெண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம். கடுகு சீரகம் தாளிச்சிட்டு பூண்டு ஒரு ஆறு ஏழு பல் ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்துட்டுங்க. சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கை அளவுக்கு இந்த மாதிரி நீட்டமாக நறுக்கி சேர்த்துட்டேங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. வெங்காயம் கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறமா தக்காளி சேர்த்துடலாங்க. நான் ரெண்டு தக்காளி அளவுக்கு நறுக்கி சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த தக்காளி ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. அந்த தக்காளி கலவை நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் அதில் சேர்த்தணுங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சம் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதுலேயே நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி கலவை நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா இப்போ கொள்ளு குழம்பு கொதிச்சிட்ருக்குது இல்லைங்களா, அதில் வந்து சேர்த்துடலாம். நம்ம வதக்கி அரைச்சி ஊற்றுனதுலேயே நம்ம கறி குழம்பு தூள் சேர்த்துருக்கோம், அதுலேயும் காரம் இருக்கும். இப்போ தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம், இதுலேயும் காரம் இருக்குது. அதனால் உங்களுக்கு காரம் தேவையான அளவு பார்த்து போட்டுக்குங்க. நல்லா கொதி பிடிச்சி வரும்போது பாருங்கள், குழம்பு கலரே மாறிடுச்சு. நம்ம தாளிப்பு எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணுங்க. இப்போ ஃபைனலாக கருவேப்பிலை தூவி இறக்கியாச்சுன்னா நம்ம அரைச்சி விட்ட கொள்ளு குழம்பு ரெடிங்க. இப்போது இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ நம்ம கம்மஞ்சோறு செய்கிறதுக்காக ஒரு சட்டியை அடுப்பில் ஏற்றிக்கலாம். நம்ம சட்டியில் கிளறும்போது ஒரு பங்குக்கு மூன்றரை பங்கு அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நான் ஒரு ஏழு டம்ளர் அளவுக்கு வச்சுருக்கேன். அது இல்லாமல் கொஞ்சம் எக்ஸஸாக வச்சுருக்கேன். அது நல்லா கொதித்து வரும்போது அந்த எக்ஸஸாக இருக்கிற ஒரு டம்ளர் தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். நம்ம தேவைப்பட்டால் மறுபடியும் சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி நல்லா கொதித்து வரும்போது நம்ம நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கம்பு பவுடரை இதில் சேர்த்துடலாம்.
கிளற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கால் டம்ளர் பச்சை தண்ணி விட்டுக்குங்க. நான் மறந்துட்டேன், லேசாக தூவிட்டு அதுக்கப்புறமா தான் சேர்த்தேன். அந்த மாதிரி நல்லா கொதித்து வரும்போது கொஞ்சம் பச்சை தண்ணி சேர்த்துட்டு கிளறணும் அப்படின்னா கட்டி பிடிக்காமல் இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம கிளறும்போது அடுப்பை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சே கிளறிக்கலாம். ஒரு கையில் கொட்டிட்டு ஒரு கையிலையே தான் நான் கிளறேங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விட்டு கிளறும்போது கட்டியே பிடிக்காதுங்க. நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும், கைவிடாமல் கிளறணுங்க. இப்போ நான் கம்பு சேர்த்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கிளறிக்கிட்டேங்க. இப்போ மீடியம் ஃப்ளேம்லேருந்து மறுபடியும் அடுப்பை நல்லா குறைச்சிர்லாங்க. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டிக்கில் இருக்கிற அந்த கம்மஞ்சோறு எல்லாத்தையுமே நான் நல்லா தொடச்சி விட்டுறேன். சட்டிலையும் நம்ம ஓரத்துல எல்லாமே கையில் தண்ணி நனைச்சிட்டு இந்த மாதிரி நல்லா தொடச்சி விட்டுட்டு ஒரு மூடி போட்டுடலாங்க. இந்த மாதிரி நம்ம மூடி போடும்போது அடுப்பை நல்லா குறைச்சிட்டு பாருங்கள், அதுவும் நான் ஒரு ஸ்டாண்டு போட்டு அதில் தான் சட்டியை மேலே தூக்கி வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே விட்டுட்டேங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கேன். பாருங்கள், கம்பு நல்லா வெந்தது நமக்கு பார்க்கும்போதே தெரியும். நமக்கு தக்காளி சாதம் பிரியாணி எல்லாம் தம் போட்டால் எப்படி வருங்க, அந்த மாதிரி வெந்து வரும். இப்போது இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. நல்லா கம கமன் கம்மஞ்சோறு வாசம் வருதுங்க. இந்த அடுப்புலேயே வைக்க வேண்டாங்க, வேறு இடத்துக்கு மாற்றிடலாம். ஏன்னா அடுப்பில் இருக்க ஹீட்னால சட்டியில் வந்து அந்த ஹீட் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக நம்ம மாற்றி இறக்கி வச்சிடலாம். சட்டியில் வச்ச கம்மஞ்சோறு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. எங்கள் வீட்டில் மதிய உணவு கம்மஞ்சோறு, கூடவே அரைச்சி விட்ட கொள்ளு குழம்பு, வெங்காய வடகம் எல்லாமே ரெடியாக இருக்குங்க. இறக்கி வச்சு கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், நல்லாவே கெட்டிப்பட்டு வந்துருச்சுங்க. நமக்கு எக்ஸஸாக இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியில் உருட்டி போட்டு வச்சிடலாம். கையை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு கரண்டியில் எடுத்துட்டு கையில் இந்த மாதிரி உருட்டி தண்ணியில் போட்டு வச்சுட்டா ரெண்டு நாளாக இருந்தாலும் வெளியில் வச்சுட்டாலும் அப்படியே இருக்குங்க. இதை நம்ம காலையில் எழுந்திரிச்சோடனே காலை உணவுக்கு பதிலாக மோர் விட்டு கரைச்சி குடித்தா டேஸ்ட்டு கேட்கவே வேண்டாங்க. இந்த மாதிரி ஒரு கம்மஞ்சோறு செஞ்சு கொள்ளு குழம்பு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்குங்க. அதுவும் மோர் ஊற்றி கரைச்சி குடிக்கும்போது கூடவே சின்ன வெங்காயம் வச்சுட்டு கரைச்சி குடித்தா டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க.
எங்கள் வீட்டில் இன்றைக்கி மதிய உணவு கம்மஞ்சோறு கொள்ளு குழம்பு ரெடியாக இருக்குங்க. இப்போ எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நான் செஞ்சு காட்டினேன் இந்த கம்மஞ்சோறு கொள்ளு குழம்பு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த வெயில் நேரத்துக்கு நல்லா இதமாக இருக்கும். அதுவும் மீதி இருந்து கொஞ்சம் தண்ணியில் உருட்டி போட்டு வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அதை மோர் விட்டு கரைச்சி குடித்தா டேஸ்ட் அமோகமாக இருக்குங்க. இந்த மாதிரி வெயில் காலத்தில் கம்மஞ்சோரெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. முந்தியெல்லாம் கிராமத்துலலாம் தீட்டாத கம்பு வாங்கி அதை தீட்டி அதுக்கப்புறம் அதை வந்து குத்தி புடச்சி செய்வாங்க. இப்போ நம்மளால் அதெல்லாம் முடியாததுனால நம்ம வந்து இப்போ சுத்தம் பண்ண கம்பே வாங்கிட்டு ஈஸியாக விசிறி வச்சுட்டு உடச்சிட்டு செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.